வணக்கம், நான் உங்கள் Saraswathy. இன்றைய தினத்திற்கு ஒரு சிறு பதிவு. அதாவது, யார் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, அவர்களுடைய நோக்கமும் அவர்கள் செய்யக்கூடிய செயலில் தான் இருக்கிறது என்பதை அப்ரஹாம் லிங்கன் நிரூபித்து காட்டினார். ஒரு முறை அமெரிக்க ஜனாதிபதியாக அவர் பதவியேற்ற பிறகு ஒரு கூட்டத்தில் கலந்து கொண்டார். அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பொழுது அவரை பிடிக்காத ஒரு நபராகப்பட்டவர் தன்னுடைய காலணியை கைட்டி அவர் மேல் உயர்த்தி காட்டினார். இது யார் தைத்தது என்று தெரியுமா என்று கேட்டார். அப்பொழுது அவர் கூறிய பதில், இது என் தந்தை தைத்தது என்று கூறினார். அப்போ நீ ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளியாக இருந்து இன்றைக்கு அமெரிக்க அதிபர் ஆயிட்டியா அப்படின்னு அவர் கேள்வி கேட்கிறார். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த செருப்பு நல்லா இருக்கு, என் தந்தை தைச்சதுனால இது ரொம்ப நல்லா இருக்கு இந்த செருப்பு, இதை அறந்துட்டா என்கிட்ட கொண்டு வா, எனக்கு செருப்பு தைக்கவும் தெரியும், நாட்டை ஆளவும் தெரியும் என்று பதில் கூறினார். அவருடைய செய்த செயலாகப்பட்டது அங்கிருந்த அத்தனை பேருமே அதை நிகழ்ச்சியுடன் பார்த்தார்கள். ஏனென்றால் ஒரு அதிபர் என்றாலும் கூட செருப்பு தைக்கும் தொழிலாளி தன்னுடைய தந்தை என்று தலை நிமிர்ந்து கூறினார். அதையும் நான் தைத்து தருவேன் என்றும் கூறினார். இதுபோல் மனிதர்கள் காண்பது மிகவும் அரிதான விஷயம். எந்த பதவியில் இருக்கிறோம் என்பது முக்கியமல்ல, அவர்கள் என்ன நோக்கத்துடன் நாட்டை ஆள்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். நன்றி, வணக்கம்.